வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைய தினமான 2026-2-14 சனிக்கிழமை பூநகரி பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தினால் பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்குரிய நிர்வாக உறுப்பினர்களை தெரிவு செய்து பூநகரி பிரதேசத்துக்குரிய புதிய உதைபந்தாட்ட சம்மேளனத்தை உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்கின்ற அந்த சம்பிரதாய நிகழ்வும் அந்த தெரிவும் மிக சிறப்பாக பூநகரி பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்வுகள் தாங்கிய காணொலியோடு தான் நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
தெரிவு செய்யப்பட்டிருக்கிற நிர்வாகத்தினுடைய விவரத்தை அறியத்தான். தலைவராக வந்து திரு சுவர்ணா செல்வரட்னம் சனி மாஸ்டர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். செயலாளராக வந்து நான் காண பிரபாகரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். பொருளாளராக வந்து பள்ளிக்கூடா ஜொலிபாய்ஸ் விளையாட்டு கழகத்தின் மதுசன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உபதலைவர்களுக்குள்ள வந்து முதலாவது உபதலைவராக சென்ட் ஜேம்ஸ் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாவது உபதலைவராக ஐயனார் விளையாட்டுக் கழகத்தினுடைய ரவிக்குமார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மூன்றாவது உபதலைவராக வந்து லெஜண்ட் விளையாட்டுக் கழகத்தினுடைய ரஜிகரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உப செயலாளராக வந்து இளந்தலை விளையாட்டுக் கழகத்தினுடைய எட்வர்ட் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உப பொருளாளராக வந்து ஹென்றி முரோ விளையாட்டுக் கழகத்தினுடைய நியூமன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உறுப்பினர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்களுக்குள்ள முதலாவது உறுப்பினர் குழந்தை இயேசு விளையாட்டுக் கழகத்தினுடைய எமில் ரொமிந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாவது நிர்வாக குழு உறுப்பினராக வந்து பல்லவன் விளையாட்டுக் கழகத்தினுடைய இன்பன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மூன்றாவது நிர்வாக குழு உறுப்பினராக வந்து இளம் கதிர் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஜெயச்சந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் தெரிவு செய்யப்பட்ட இன்றைய நிர்வாகம்.
ஓகே, என்ன சொன்னால் பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய 2026 தொடக்கம் 28ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாக தெரிவு இருந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ அந்த வகையில் பூநகரி உதைபந்தாட்ட கழக உதைபந்தாட்ட பிரதேசம் சார்ந்து இங்கு வருகை தந்த கழகங்கள், கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். ஏனென்று சொன்னால் புதியதோர் அத்தியாயத்திற்கு எல்லோருமே ஒற்றுமையாக வழிவிட்டமையும் ஒற்றுமையாக செயற்பட்டமைக்கும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக இந்த தகுதிகான காலத்தில் உங்களுடைய பிரதேசம் சிறப்பான உதைபந்தாட்ட போட்டிகளையும் ஒழுங்கமைப்பதோடு ஏனைய கழகங்கள், விடுபட்ட வெளியிலே நிற்கிற கழகங்களையும் ஒன்றிணைத்து ஒரு பாரிய ஒரு சக்தியாக பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனம் ஒரு வலுவான சக்தியாக தங்களுடைய நிரந்தர உறுப்புரிமையை பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிர்வாக தெரிவுக்கு பிறகு நாங்கள் எடுக்கிற ரெண்டு தீர்மானத்தில் முதலாவது தீர்மானம், பூநகரியில் இயங்குகிற வேறு கழகங்கள் எங்களோட நிர்வாகத்தை ஏற்று அவை எங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே வாரதாக இருந்தால் ஒரு மாத காலத்துக்குள்ளே வருகை தர வேணும். அப்படி ஒரு மாத காலத்துக்கு மீறி சென்று சொன்னால் அவை புதிய ஒரு கழகமாக தகுதியான் கால அடிப்படையில் உள்வாங்கப்படணும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றினால் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த சுற்றுப் போட்டிகளை நாங்கள் கொண்டு போகலாம். நான் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன். சபை வழிமொழிஞ்சு என்று சொன்னால் நாங்கள் இதை தீர்மானமாக நிறைவேற்றுவோம்.
காலம் காணாது.
காலம் காணாது.
2 மாதத்தை போட்டு. ஏன்னா 2 மாதத்தை போட்டு.
ரெண்டு மாத காலம், இன்றிலிருந்து 2 மாத காலத்துக்குள்ள அவை.
2 மாத காலம் போட்டு. ஏனென்றால் கொஞ்சம்
இதை வந்து சரியான உரிய தகவல்களை கழகங்களுக்கு வழங்கணும். உரிய தகவல் இன்றைய இந்த இதில் வந்து கடிதம் மூலம் கடிதமாக அனுப்பப்பட வேண்டும்.
எல்லா கடிதத்துக்கும் செயல்முறையை வந்து எல்லா கழகம் ஏனைய கழகங்களுக்கு அனுப்பி வராத கழகங்களுக்கு
சொன்னால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புதிய நிர்வாகம் வந்து வெளியில் இருக்கிற விடுபட்ட கழகங்கள், இன்றைக்கு வருகை தராத கழகங்களை உத்தியோகபூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அவர்களுக்கான கோரிக்கையை விடுக்கணும்.
அனுப்பி
இத்தனை கால அவகாசம் இன்றைக்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் வந்து
அதில் அவற்றை ராஜனோட சைனோட போட்டும் அந்த கடிதம்
தீர்மானம் ஏனைய கழகம்
அதில் இன்னொரு விஷயம் எப்படின்னு சொன்னால், இப்போ ரெண்டு நிர்வாகமாக இவ்வளோ காலம் இருந்தீங்க, அந்த கடிதத்தில் இப்போ ரெண்டு பகுதியுமே பாவிச்சது.
அதான்
இன்றிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இந்த நிர்வாகம் மட்டும்தான் பூநகரி உதவிந்தாட்ட சம்மேளனத்தினுடைய இலச்சினை பொறிக்கப்பட்ட கடிதத்தில் போய் பாவோ ரப்பர் ஸ்டாம்ப் இதுகளை
ஒரு கடிதம்
எல்லாம்
அங்கீகரிக்கப்பட்ட அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இதுகளை பாவிக்கிறதுக்கு உரித்துடையது என்பதையும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றி கொள்கிறேன்.
அனுமதி இல்லை இந்த நிறைவு செய்தால் நல்லது.
இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றி கொண்டு இந்த பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கு வங்கி கணக்குகள் ஏதாவது இருந்தால் வங்கியை தொடர்பு கொண்டு பொருளாதாரத்தை சிக்னேச்சர் அந்த அதில் உங்களுக்கு தெரிந்த அந்த சிக்னேச்சர் கார்டில் சைன் பண்ணி அதுக்கான அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில் இதுகளையும் மாற்றம் செய்து எடுத்துக்கொள்ளுங்க.
அதையும்
கடிதம் ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் சைன் பண்ணியும் தரோம். இன்றைய தெரிவு வேணுமென்னு சொன்னால் இந்த இந்த இதுகளை சைன் பண்ணி தந்துட்டு போகிறோம்.
சைனை பண்ணு.
ஸோ இன்றைக்கு இருந்து ஒஃபிஷியலாக இந்த பூநகரி உதைபந்தாட்டத்தை சம்மேளனம் செயற்படுறதுக்கான ஒரு அனுமதியை நீங்கள் அனைவரும் வழங்கி இருக்கிற காரணத்தால் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
அடுத்ததாக ஒபிஷியல் ரீதியான அனுமதியை இன்று எமது பூநகரி உலக சம்மேளனத்துக்கு அனுமதியை வழங்கி தந்த ராஜன் அவர்களுக்கு இந்நேரத்திலே நன்றியை கூற கடமைப்பட்டவர்களாகவும், அத்தோடு அவரோடு இணைந்து இங்கே கிளிநொச்சி உரைபந்தாட்ட சம்மேளனத்திலிருந்து வருகை தந்திருக்கும் சுவிசண்ணனிற்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை கூற கடமைப்பட்டவராக இருக்கின்றோம். பூநகரி சம்மேளனம் சார்பாக நன்றி.
பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கான புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்கின்ற செயற்பாடு இன்றைய தினம் இடம்பெற்றது. இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தினுடைய மதிப்புக்குரிய தலைவர் ஜஸ்மன் உமர் அவர்களுடைய அனுமதியின் பேரில் வடமாகாண உதைபந்தாட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு நாகராஜன் அவர்களும், இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் அங்கத்துவ லீக்கான கிளிநொச்சி கால்பந்து சங்கத்தினுடைய தலைவர் திரு சுவிஸ்கரன் அவர்களும் இன்றைய தினம் எங்களுடைய கழகங்களை சந்தித்து புதிய நிர்வாகம் ஒன்று தெரிவு தொடர்பான கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பூநகரி பிரதேசத்திலே உதைபந்தாட்டத்தை ஒரு விளையாட்டாக இயக்குகின்ற ஏறத்தாழ 20 கழகங்கள் கலந்து கொண்டு இன்றைய போட்டி இன்றைய ஒரு புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இரணைமாதநகர் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்துடைய உறுப்பினர் மதிப்புக்குரிய செல்வரட்னம் அவர்கள், ஸ்டனிஸ்லர் அவர்கள் இந்த இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்துடைய அங்கத்துவத்தினை பெறுகின்ற பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்துடைய தலைவராக இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த நான் பிரபாகரன் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதேபோல இன்றைய நாளினுடைய பொருளாளராக பள்ளிக்குடா ஜொலி பாய்ஸ் விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் மானா விதுசன் அவர்கள் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டு ஏனைய நிர்வாக குழு உறுப்பினர்களும் உபதலைவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளிலே உண்மையிலேயே பூநகரியிலே இயங்குகின்ற அனைத்து உதைபந்தாட்ட கழகங்களையும் ஒருங்கிணைத்து இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்துடைய பதிவினை அதனுடைய அங்கத்துவத்தினை பெறுவதற்கான முழு முயற்சியினை மேற்கொள்வதற்காகவே இந்த இன்றைய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் பூநகரி சார்ந்த கழகங்கள் அனைவரிடமும் நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, உண்மையிலேயே எங்களுடைய பூநகரி உதைபந்தாட்ட சம்மேளனத்திற்கான அங்கத்துவத்தினை இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்திலிருந்து அங்கத்துவத்தினை பெறுவதற்கான முயற்சிக்கு உங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பை வழங்குங்கள். இயலுமான வரைக்கும் கடந்த 8 வருடங்களாக நாங்கள் இயங்கி வருகின்ற பொழுதும் எங்களுடைய அங்கத்துவத்தினை பெற முடியாத ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. அதனை வெகு விரைவிலே பெறுவதற்கான ஒரு செயற்பாடாக இன்றைய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்துடைய பிரதிநிதிகள் வருகை தந்து தெரிவு செய்திருக்கிறார்கள். எனவே அனைத்து கழகங்களுடைய ஒத்துழைப்பு பூர்ணமாக கிடைக்கின்ற பட்சத்திலே உண்மையிலேயே ஒரு உதைபந்தாட்டத்தினுடைய எங்களுடைய அங்கத்துவத்தினை மிக விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றேன். நன்றி.